இதயம் வாடும் பூக்கள் யாவும் யாவுமே காய்ந்து போக விடாமல் விடாமல் மனதில் நம்பிக்கையை ஏற்றி ஏற்றி வைத்த அக்னியொன்று பற்றி கொண்டு பரவ பரவலாய் திண்ணம் எண்ணமெல்லாம் விளைந்தோட விளையும் பயிரிலே பாயுமொளி உருவாக உருவாகும் முறையிலே நிறம் மாற மாறாமல் வாழ வாழ்வோடு போராடு போராடி நீராடு வஞ்சகம் உடையோரை உடையோரே வேண்டுமென்று உதாசீனம் கொள்ள கொள்ளும் யாவும் பிரித்தறிந்து செல்ல செல்லும் வழியெல்லாம் சேனைகள் மடக்க மடக்கிய சேனைகளை பார்வையால் உடைக்க உடைக்கும் நேரத்தில் உதிரம் வெடிக்க வெடிக்கும் நேரத்தில் வேடிக்கை பார்ப்பவனெல்லாம் பறக்க பறந்து செல் வையத்தில் உனையார் தடுக்க தடுக்கவே ஆளில்லை செய் செயலை செயலில் நேர்மை கொள் செந்தமிழின் வீரம் கொள் வீரத்தோடு விவேகம் கொள் வெற்றியிலும் விழிப்புக்கொள் விழிச்செல்லும் திசையெல்லாம் வெற்றிகள் வரவேற்கும் வரவேற்கும் வெற்றிகள் யாவும் தாளமிடும் தாளமிட்டு தாள் இசை கிட்டும் கிட்டும் வரை பயிற்சிக்கொள் மானிடா கிட்டும் வரை பயிற்சிக்கொள் மானிடா மானிடா எப்போதும் சிதையா நெஞ்சுக்கொள் எப்போதும் சிதையா நெஞ்சுக்கொள். இந்த கவிதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.